அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தன்னை கொண்டு ஈமான் கொள்ளக்கூடிய அந்த நிலையை பெரிதும் உவக்கின்றான். எல்லா மனிதர்களும், தன்னால் படைக்கப்பட்ட மனிதர்கள் எல்லோரும் தன்னை யாரென்று தெரிந்து அறிந்து கொண்டு தன்னைத்தான் அல்லாஹ் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை குறித்து அவர்கள் நன்கு தெரிந்து கொண்டு அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு, அவன்தான் எங்களின் இரட்சகன், அவனைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்ற உறுதிப்பாட்டோடு அவர்கள் தாமாகவே முன்வந்து என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு வழிபட வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் விருப்பம். அதே போன்று ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பம் என்னவென்று சொன்னால், இந்த உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு விட வேண்டும், அதுதான் அவர்களின் விருப்பம். அதை நோக்கிய பயணமும் அதை நோக்கிய செயல்பாடுகளும் அதை நோக்கிய முன்னெடுப்புகளும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தொடர்ந்து இருந்தன. அவர்கள் தம்மை சார்ந்துள்ள அவ்வளவு பேரும், தன்னோடு தான் வாழும் காலத்தில் வாழ்கின்ற அவ்வளவு பேரும் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டு விட வேண்டும் என்பதில் மிக உறுதி காட்டினார்கள். அதற்காகவே பெரிதும் முயற்சி எடுத்து அதற்காகவே அதிகமாக உழைத்து, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில பேர் ஈமான் கொள்ள மறுத்துவிட்ட நிலையில் அதை கேட்டு வருத்தப்பட்டு மிகப்பெரிய கவலைக்குள்ளான அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களை கடிந்து கொள்ளும் நிலைக்கு சென்றது. லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக், யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன உங்களையே மாய்த்துக் கொள்வீர்கள் போலிருக்கிறதே, உங்கள் மீது என்ன எடுத்து சொல்வது மட்டும்தானே கடமை, நீங்கள் என்னுடைய தீனை எடுத்து சொல்லிவிட்டால் போதும், பிறகு உங்கள் வேலை முடிந்துவிட்டது, அதன் பின் உங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட கவலைகள் தோன்றுகிறது, இந்த கவலையிலேயே உங்களை நீங்கள் மாய்த்துக் கொள்வீர்களா என்று கண்டிக்கும் அளவுக்கு அவர்களின் ஆர்வம் மிகைத்திருந்தது. எல்லா மனிதர்களும் இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டு விட வேண்டும் என்பதில் மிக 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 தீவிர அக்கறை காட்டினார்கள்.
அப்படி என்ன இந்த ஈமான்? இந்த ஈமான் என்பது இதுதான் மனிதனை அவனை வெற்றியுடையவனாக ஆக்கும். இந்த ஈமான் மட்டுமே மற்ற எல்லாவற்றையும் மன்னிக்க வைத்து மிகைத்து மேலெழுந்து வரும் என்பதால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் மீது கொண்டிருந்த பேரார்வத்தின் காரணமாக, மனிதர்கள் மீது கொண்டிருந்த ஒரு நன்னம்பிக்கையின் பேரில் இவர்கள் எல்லோரும் ஈமான் கொண்டு விட்டால் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பின் காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்காக மிகவும் அதிகமாக உழைத்தார்கள். அந்த ஈமான் தான் நாளை மறுமையில் இவர்களை கடை தேற்றும். அந்த ஈமான் தான் இவர்களை சொர்க்கம் கொண்டு சேர்க்கும். அந்த ஈமான் தான் இவர்களுடைய பாவங்களை மன்னிக்க செய்யும். எனவே எல்லோரும் ஈமான் கொண்டு விடக்கூடாதா என்ற எதிர்பார்ப்பு ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகைத்து நின்றது. காரணம், அந்த ஈமான் என்ன என்பதை ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகம் அறிந்தவர் யார் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு அது குறித்த தெள்ளத் தெளிவான அறிதலை கொண்டிருந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஈமானை மக்களிடத்திலே கொடுத்து அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் பேரார்வம் ஏற்பட்டதில் எந்த வியப்பும் இல்லை. ஆனால் அல்லாஹுவும் ரசூலும் இப்படி இந்த ஈமானை மனிதர்களிடத்திலே கொண்டு சேர்த்திட வேண்டும் என்று விரும்புவது இவ்வளவு பெரிய விஷயமாக இருக்க, அந்த ஈமான் மனிதனிடத்தில் என்ன செய்கிறது? இவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்த போதும் கூட ஒரு மிக பெரும் சாரார் இந்த ஈமானை ஏற்க மறுத்து வெளியேறித்தான் இருக்கிறார்கள். இது துரதிருஷ்ட நிலை என்று வருத்தத்தோடு குர்ஆனும் பதிவு செய்கிறது, ரசூலும் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் எவரெல்லாம் ஈமானை ஏற்றுக்கொண்டாரோ அவர்களை இஸ்லாம் வரவேற்கிறது, அல்லாஹ் ரசூலும் விரும்புகின்றனர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஈமான் என்ற இந்த ஈமான் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கின்ற அந்த கலிமத்து தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை யாரேனும் சொன்னால் போதும் அவர் நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், சொர்க்கம் சென்று விடலாம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லாக இருக்கிறது. அவர்கள் அதை பலமுறை வலியுறுத்தியும் இருக்கிறார்கள், பல்வேறு வகைகளிலே அது குறித்து பேசியும் இருக்கிறார்கள். அதாவது ஈமான் என்பது அது ஒரு மனிதனுடைய இதயத்தை தொட்டு அது குறித்து அவன் விரும்பி அதை ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும், அதன் பின் அவனுக்கு அந்த ஈமானிய அனைத்து அம்சங்களும் வழங்கப்பட வேண்டும் என்பதே இந்த ஹதீஸ்கள் மற்றும் அல்லாஹுடைய மற்ற பல்வேறு ஏற்பாடுகளை பார்க்கும்போது இதுதான் நமக்கு புரிகிறது. அவர்களை இழப்பதற்கு அல்லாஹ் ரசூலும் இழக்க விரும்பவில்லை.
அவர்கள் கலிமா சொல்லிவிட்டார்களா, அது போதும், அத்தோடு அவர்களை தன் பக்கம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹும் ரசூலும் விரும்புகின்றார்கள். அல்லாஹ் ஒன்றை விரும்புகிறான் என்று சொன்னால் அதை மறுப்பதற்கு யாரால் முடியும்? யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது? அவன்தான் படைத்தவன். அவன் தன் படைப்பு குறித்து என்னவெல்லாம் விரும்புகிறான் என்பதை நாம் காணும்போது அவன்தான் படைத்தான், அவன் அந்த படைப்பு சரியாக அமைந்திருக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு ஆர்வம் கொண்டிருக்கிறான், இதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. அவனுக்கல்லவா தெரியும் அவன் படைப்பு குறித்த ரகசியம். அவன் அப்படி விரும்புகிறான். யாரேனும் ஒரு சிலர் ஈமானை சாதாரணமாக சொல்லிவிட்டால் கூட, மனதில் ஏற்றி அதை வார்த்தையில் சொல்லிவிட்டால் கூட அது ஈமானாக கணிக்கப்படுவதாகவே இந்த வார்த்தைகளுடைய சொற்களில் நாம் காண முடிகிறது. எத்தனை சொற்கள் ஹதீஸ்களிலே காண்கின்றோம். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. இலகுவான வார்த்தை இது, எல்லோருக்கும் புரியும் வார்த்தை இது. எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ அவர் தஹலல் ஜன்னா, சொர்க்கம் நுழைந்து விட்டார் என்ற வார்த்தை இங்கு சொல்லப்படுகிறது. தஹல எதுகுல அல்ல, எதுகுல என்று சொன்னால் அடுத்து நுழைவார், சௌஃப எதுகுல என்றால் விரைவில் நுழைவார். அப்படி எதுவும் இங்கே சொல்லப்படவில்லை. கடந்த கால வார்த்தை சொல்லப்படுகிறது. தஹல, தஹலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். என்ன ஒரு வார்த்தை இது! அல்லாஹு அக்பர். ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறக்கூடிய உரிமை பெற்றவர்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று. அப்படியானால் அதை சொன்னவர்கள் அதை கொண்டே வெற்றி பெற்றுவிட முடியுமா என்று நாம் சிந்தனையில் படுகிறது. சாத்தியம் இருக்குமோ? எவரேனும் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொல்லிவிட்டால் கூட அவரும் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவதற்குத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களோ? அப்படித்தான் தோன்றுகிறது. இன்னும் ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யஹ்ருஜு மினன் நாரி மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ். எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுவாரோ அவர் நரகத்தை விட்டு வெளியேறி விடுவார். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவர் அதன் காரணமாகவே இந்த உலகத்தில் ஏதேனும் தப்பு தவறுகள் செய்திருந்தால் கூட ஒரு கட்டத்தில் அது மன்னிக்கப்பட்டு அவர் அங்கிருந்து விடுதலை செய்யப்படுவார் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அதே ஹதீஸில் தொடர்கிறது, வஃபி கல்பிஹி வஸ்னு ஷஐரத்தின் மின் ஹைர். நல்லவை ஒரு கோதுமை துளியளவு அவர் உள்ளத்தில் இருந்தால் கூட அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியிருந்தால் நரகை விட்டு வெளியேறி விடுவார். அதே ஹதீஸின் தொடர் இன்னும் சொல்கிறது, வயஹ்ருஜு மினன் நாரி மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் வஃபீ கல்பிஹி வஸ்னு புர்ரத்தின் மின் ஹைர்.
இன்னும் எவருடைய இதயத்தில் ஒரு சிறு அளவு கோதுமை துளியுடைய ஒரு துளி அளவு எடை அளவு அவருடைய இதயத்தில் நல்லவை இருக்குமோ அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லியிருந்தால் நரகத்தை விட்டு வெளியேறிவிடுவார். அதே ஹதீஸின் தொடர் இன்னும் சொல்கிறது, வயஹ்ருஜு மினன் நாரி மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் வஃபீ கல்பிஹி வஸ்னு துர்ரத்தி மின் ஹைர். அணுவளவு அவர் இதயத்தில் நன்மை இருந்தாலும் கூட அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி இருந்தால் அவர் நரகை விட்டு வெளியேறி விடுவார். இந்த இடத்திலே கால இப்னு ஹப்பான் கால அபான் ஹதஸ்னா கதாதா ஹதஸ்னா அனஸ் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஈமான் மகானு மின் ஹைர். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையிலே சொல்லப்பட்ட ஹைர் நல்லவை என்ற அந்த இடத்தில் ஈமானை கொண்டு வந்து பேசப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் ஒருவருடைய இதயத்தில் துளியளவு ஈமான் இருந்தால் கூட அவர் நரகத்தை விட்டு வெளியேறி விடுவார். மேலே நாம் சொன்னது மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் சொர்க்கம் சென்று விடுவார். அதனுடைய வழிமுறை இங்கே தெளிவாக சொல்லுகிறது, அவர் நரகை விட்டு வெளியேறி சொர்க்கம் சென்று விடுவார். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் சொல்லியிருந்தால் அந்த மனிதனுடைய இதயத்தில் அந்த ஈமான் கடுகளவு இருந்திருந்து அவர் கலிமாவை சொல்லியிருந்தால் கூட அவர் இந்த தீமைகளை குற்றம் குறைகளை இந்த உலகில் செய்திருந்தால் அதற்கென தண்டிக்கப்படும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு முடிக்கப்பட்டு விரைவில் அவர் வெளியேறி சொர்க்கம் வந்து விடுவார் என்பது இதன் கருத்தாக அறிய முடிகிறது. அப்படியானால் ஈமான் என்பது எவ்வளவு நேசிக்கப்பட்டு அது மிக கம்மியாக குறைவாக இருந்தாலும் கூட அதனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் காரணமாக அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவர் நரகத்தை விட்டும் வெளியேறி சொர்க்கம் வந்து விடுவார் என்று சொன்னால் எவ்வளவு நுட்பமான விஷயமாக நாம் இதை கருத முடியும். இன்னும் சொல்லப்போனால் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானை எடை போட்டு பேசுவ நிகழ்வும் இருக்கிறது. ஈமானுக்கு எடை என்று ஒன்று இருக்கிறது. இங்கே சொல்வது போல மிஸ்காலு தர்ரா, அணு அளவு, இன்னும் கோதுமை துளி அளவு, இப்படியெல்லாம் அளவு என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸை சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோழர் அபூபக்கரின் ஈமானையும் உலகத்தில் உள்ள மற்ற எல்லோருடைய ஈமானையும் என் தோழர் அபூபக்கருடைய ஈமானை ஒரு தட்டிலும் உலகத்தில் உள்ள மற்ற எல்லோருடைய ஈமானையும் இன்னொரு தட்டிலும் வைத்தால் அபூபக்கரின் ஈமான் மிகைத்துவிடும், அது கூடுதல் எடை கொண்டதாக இருக்கும் என்று சொல்கின்றார்கள். அப்படி எடை கொண்ட ஒரு சொல்லாக ஈமான் இருக்கிறது. ஈமான் என்பது எடை கொண்டது, கணம் கொண்டது, அது உள்ளத்தில் ஊடுருவி செல்வது. இதுதான் ஈமானிய நிலை.
இப்படி ஒரு நிலை இருக்கும்போது இந்த ஈமானை குறித்து மக்கள் எவ்வளவு என்னவெல்லாம் செய்கிறார்கள், என்னவெல்லாம் சொல்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது நமக்கு மிக மோசமான ரிசல்ட் தான் கிடைக்கிறது. அருமையானவர்களே, இன்று உலகத்தில் நம்மோடு வாழும் மக்கள் அதிகமான பேர் மற்றவர்களை பார்க்கும்போது என்ன அவர் அப்படி செய்கிறார், இப்படி செய்கிறார், அவரெல்லாம் முஸ்லீமா, அவரெல்லாம் ஈமான் கொண்டாரா, அவரெல்லாம் என்ன ஆவார், அவர் காஃபிர், இவர் காஃபிர் என்றெல்லாம் பேசக்கூடிய சாதாரணமான வார்த்தையாளர்களை நாம் காண்கின்றோம். நவுது பில்லா, எவ்வளவு கடுமையான போக்கு இது, ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இது. எவருடைய ஈமான், எவருடைய இதயத்தில் ஈமான் துளியளவு இருந்து விட்டதோ அவரை குறை கூறக்கூடாது, அவரை காஃபிர் என்று சொல்லக்கூடாது என்பது மேற்கண்ட விஷயங்கள் நாம் தெரிந்து கொண்டோம். அப்படி இருக்கும்போது நாம் அதிகமான வார்த்தைகளில் இப்படி சொல்கின்றோமே, இது எந்த வகை நியாயம்? எவரும் ஈமான் கொண்ட எவரையும் நாம் தாழ்த்தி மதிப்பிடக்கூடாது. அவரை எந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கின்றான் என்பது நாம் அறியோம். அவர் ஒருவேளை குற்றம் குறைகள் செய்திருந்தாலும் எந்த கோணத்தில் வைத்து அல்லாஹ் அவரை மன்னிப்பான் என்பதும் நாம் அறியாத ஒன்று. ஆனால் நிச்சயம் அவர் மன்னிக்கப்படுவார். ஏனெனில் அவர் இதயத்தில் ஹர்தலும் மினல் ஈமான், கடுகளவு ஈமான் கூட இருக்கிறது என்ற அளவில் அவர் மன்னிக்கப்படுவார் என்பதுதான் ஹதீஸில் நாம் தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வது. அல்லாஹின் வார்த்தைகளும் அதைத்தான் சொல்கிறது. ஒரு ஒரு விஷயத்தை நாம் ஹதீஸில் காண்கின்றோம். முஹல்லம் இப்னு ஜசாமா என்ற ஒரு மனிதர், அவருக்கும் ஆமிர் இப்னு அல் அஷ்ஜஇ என்பவருக்கும் அவர்கள் இருவருக்கு மத்தியிலே ஒரு மனக்கசப்பு இருந்தது. குரோதமும் விரோதமும் அவர்களுக்கு மத்தியில் இருந்தது. இந்நிலையில் முஹல்லம் ஒரு சிறு படையுடன் சேர்ந்திருந்த போது அங்கே திடீரென ஆமீர் எதிர்பட்டார். மேலே சொன்ன ஆமீர் இப்னு அல் அஷ்ஜஇ அவருக்கு எதிர்படுகின்றார். முஹல்லமை பார்த்த அவர் உடனடியாக அவரை நோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகின்றார். இதை கேட்ட முஹல்லம் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், ஓ, இந்த ஆமீர் என்னிடமிருந்து தப்பித்து ஓடிவிடுவதற்காக எனக்கு சலாம் சொல்கிறாரா, அவர் எதிரி என்று நினைத்து உடனே அவரை ஓடிச் சென்று அவரை கொன்று விடுகிறார். என்னிடத்தில் தப்பிப்பதற்காகத்தான் சலாம் சொன்னார் என்று எண்ணிக்கொண்டு அவரை அவர் கொன்று விடுகின்றார். இந்த செய்தி தப்சீர் ஷாராவியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அவர் அவரை கொன்றுவிட்ட பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று இந்த செய்தியை அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள், நீ ஏன் இப்படி தெளிவுபடுத்திக் கொள்ளாமல் அவரை கொன்றாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள். அவர் சொல்லுகின்றார், அவர்தான் சலாம் சொன்னாரே, பிறகு ஏன் அவரை கொன்றீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அவர் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளத்தான் சலாம் சொன்னார், எனவே நான் அவரை கொன்று விட்டேன் என்று சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக சொல்லுகின்றார்கள், உனக்கு சலாம் சொல்லிவிட்ட பிறகு அவரை கொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எப்படி நீ அவர் உன்னை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு சலாம் சொன்னார் என்று நீ முடிவெடுத்தாய்? சலாம் சொன்னால் அவர் முஸ்லீமாக இருக்கிறார் என்ப முஸ்லீமாக இருக்கிறாரா என்று நீ தெளிவுபடுத்த வேண்டாமா? ஏன் நீ அதை செய்யவில்லை என்று கடும் கோபத்தோடு அவரை கண்டிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கோபமும் வேகமும் கண்டு அந்த முஹல்லம் துடித்து போகின்றார். வேகமாக சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் எனக்காக மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லுகின்றார். யாரேனும் ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து எனக்கு மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்னால் அந்த வினாடி அவருடைய முகத்தை பார்த்து குறிப்பறியும் ரசூலுல்லாஹ் அவர்கள் புரிந்து கொள்வார்கள், இவர் செய்தது தவறுதலாகத்தான், இவருக்கு மன்னிப்பு கேட்பது சாத்தியம் என்று முடிவெடுப்பார்கள். அப்படி முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ் உன்னை மன்னிப்பானாக என்று உடனடியாக சொல்லுவார்கள். அதே நேரத்தில் தனக்கு மன்னிப்பு கேட்டு வந்து அமர்ந்திருப்பவர் யார் ரசூலுல்லாஹ், எனக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்லும்போது அவர் உண்மையான குற்றம் செய்து வந்திருக்கிறார், அதன் பின்னணியில் உள்நோக்கம் இருக்கிறது என்று தெரிந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பாவ மன்னிப்பு தேட மாட்டார்கள். இதுதான் எப்போதும் இருக்கும் நிலை. அப்படி இருக்க இப்பொழுது இந்த முஹல்லம் அந்த ஆமிரை கொன்றுவிட்டு வந்து இங்கே அவர் என்னிடம் தப்பிப்பதற்காகத்தான் சலாம் சொன்னார் என்ற இந்த வாதத்தை ரசூலுல்லாஹ் ஏற்கவில்லை. கடும் கோபத்தோடு பேசிய அவர்கள், இவர் எனக்கு மன்னிப்பு தேடுங்கள் யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்னபோது அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று அதே வேகத்தில் மிக தெளிவாக சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பிற்கு உரியவர்களாகத்தான் ஆக வேண்டும். அந்த நிலையிலிருந்து நாம் எப்போதும் தூரமாகிவிடக்கூடாது. இதோ முஹல்லம் அவருக்கு ஏற்பட்ட இந்த கதி. அறிவிப்பாளர்கள் சொல்கிறார்கள், இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி தஃப்சீர் ஷாராவியில் இதை முழுமையாக பதிவு செய்கிறார். அவர் அந்த முஹல்லம் இந்த நிகழ்விற்கு பிறகு 7 நாட்களில் மரணமடைந்து விட்டார். அவரை நல்லடக்கம் செய்தபோது கபர் அவரை வெளியே தூக்கி எறிந்துவிட்டது. கபர் அவரை உள்ளே வைத்துக் கொள்ளவில்லை. இந்த நிகழ்வை ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வந்து சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பூமி உங்கள் தோழரை விட மிக மிக அதிக தீமைகளை செய்தோரை கூட வெளியே தூக்கி எறிந்து விடாமல் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எத்தனையோ காபிர்கள், எத்தனையோ அநியாயக்காரர்கள், எத்தனையோ பேரை அது உள்ளே தனக்குள்ளே வைத்து கொண்டது. அப்படி இருந்தும் உங்கள் தோழரை உங்கள் கண்களுக்கு முன்னால் தூக்கி எறிந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் குற்றவாளி என்பதற்காக அல்ல, உங்களுக்கு ஒரு படிப்பினை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ் இதை செய்திருக்கிறான் என்று அவர்கள் அங்கே பதில் சொன்னார்கள். அருமையானவர்களே, இதில் நமக்கான விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய நிலை எப்படி ஆகி போனது, அவருடைய சூழ்நிலை எப்படி மாறிப்போனது என்பதைத்தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். அவர் தன்னிடம் வந்து சலாம் சொன்ன ஒரு நபர், அவர் ஈமான் கொண்டிருக்கிறார் என்பதற்கு அந்த சலாம் அடையாளமாக இருக்கிறது. அவர் உள்ளத்தில் துளியளவு ஈமான் இருந்தபோதும் கூட அவரை இவர் கொன்றார் என்பது கடினமான விஷயம். அதனால்தான் அவர் அல்லாஹுடைய மன்னிப்பிற்கு இலக்காக முடியவில்லை என்பதை இங்கே பதிவு செய்ய முடிகிறது. அதே போன்று இன்னொரு சம்பவம், உசாமா இப்னு ஸைத் என்பவர் இப்படித்தான் ஒரு வேலையை செய்துவிட்டார். அவர் ஒருவரை கொன்று விட்டார். கொன்றவர் முஸ்லிமா இல்லையா என்று அவர் தெளிவுபடுத்திக் கொள்ளவில்லை. அவர் அந்த உசாமா அவரை பிடித்து கொலை செய்ய முயற்சிக்கும் அந்த நேரத்தில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வேகமாக கத்துகிறார், கதறுகிறார். அதை கேட்ட பிறகு கூட அவரை இந்த உசாமா விட்டுவிடவில்லை. என்ன, என்னிடமிருந்து தப்பிப்பதற்காக நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறாயா என்று கூறிக்கொண்டே அவரை கொன்றுவிட்டார். இந்த சம்பவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தபோது அவர்கள் கேட்கின்றார்கள், என்ன உசாமா, என்ன, எந்த நோக்கத்தில் அவரை கொன்றாய்? அவருடைய இதயத்தை நீ பிளந்து உள்ளத்தை ஊடுருவி பார்த்து ஈமான் உள்ளே இருக்கிறதா இல்லையா என்று ஆய்வு செய்துவிட்டு நீ கொன்றாயா? ஒருவர் தனக்குத்தான் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிய பிறகும் கூட அவரை கொல்வதற்கு உனக்கு என்ன வாய்த்தது, ஏன் அப்படி செய்தாய் என்று கடும் வார்த்தைகளால் சாடினார்கள் என்று சொன்னால், அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது எவ்வளவு தீர்க்கமானது. அவரை சொன்னவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரும் மரியாதை என்ன, இஸ்லாம் காட்டும் மாண்பு என்ன, அதை எவ்வளவு போற்றி புகழ்கிறது என்பதை பார்த்தீர்களா? அது மட்டுமல்ல, இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹமஹுல்லா தன் தப்சீர் ஷாராவிலே இன்னொருடத்திலே விளக்கம் கொடுக்கும்போது சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு துல்லியமானவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஹஜரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் முனாஃபிக் என்ற ஒரு கூட்டம் நடமாடிக்கொண்டிருந்தது. அவர்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அவர்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் கண்டு ரசூலுக்கு உணர்த்தினான். இங்கே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருந்து ஒன்றோடு ஒன்றாக இணைந்திருப்பவர்கள் வெளியில் சென்று அதற்கு நேர்மாறான வேலைகளை செய்து வந்தார்கள். குறிப்பாக இரவு நேரங்களில் கூடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் தீனுக்கும் எதிராக பல சூழ்ச்சிகளை பின்னி பிணைந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் இரவில் பேசுவதையெல்லாம் உடனடியாக அல்லாஹ் தாலா தன் ரசூலுக்கு எடுத்துச் சொல்லிவிடுவான். மறுநாள் அவர்களுக்கு எதிராகவே அந்த செய்தியை கேட்பார்கள். அப்படியானால் இந்த முனாஃபிக்குகள் யார் என்று அல்லாஹுக்கும் தெரிந்திருக்கிறது, ரசூல் அவர்களுக்கும் இனம் காட்டப்பட்டு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட அந்த முனாஃபிக்குகளை கொல்வதற்கோ விரட்டி விடுவதற்கோ இல்லாமல் அவர்கள் சேர்ந்தே இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைகளிலே கலந்து கொண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் தொழுகையிலே முன்வரிசையில் வந்து அமர்வார்கள். எல்லா நிகழ்வுகளையும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் வைதால குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, ஈமான் கொண்டவர்களை பார்த்தால் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். வைதா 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 ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், அவர்கள் தங்கள் ஷைத்தான்களின் பக்கம் சென்றுவிட்டால் காலு இன்னா மஅக்கும், நாங்கள் உங்களோடு தான் இருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். அங்கிருந்தால் அங்கே, இங்கிருந்தால் இங்கே. இப்படிப்பட்ட ஒரு முனாஃபிக் நிலை, இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்ற நிலை. இப்படிப்பட்டவர்களை கூட பல்வேறு வாய்ப்புகள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. போர்களிலே இவர்களுக்கு போர்களில் வெற்றி கிடைக்கும் போது கொண்டு வரப்படக்கூடிய கனிமத் பொருட்களில் இவர்களும் பங்கு வாங்கினார்கள். இன்னும் பல சலுகைகளை அனுபவித்தார்கள். எல்லாமும் கிடைத்தது. இப்படி தெரிந்து கொண்டே இவர்களுக்கு இவையெல்லாம் கிடைப்பதற்கு எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தார்கள்? ஏன் கொடுத்தார்கள்? அல்லாஹ் இதை ஏன் தடுக்காமல் அவர்களுக்கு கொடுப்பதை அனுமதித்தான்? எப்படி இது சாத்தியமாயிற்று? இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹமஹுல்லா இதற்கு பதில் தருகின்றார்கள். ஒன்றுமில்லை, அவர்கள் நயவஞ்சகத்தனமாக வேணும் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லி இருந்தார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் முனாஃபிக்குகள் என்ற போதும் கூட அவர்கள் ஒரு புறத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த கலிமாவிற்கு மரியாதை தரும் வகையில்தான் இப்படி இவர்கள் இங்கே கண்ணியப்படுத்தப்பட்டார்கள். இல்லையேல் இவர்கள் தூக்கி எறியப்பட்டிருப்பார்கள் என்ற செய்தியை அவர்கள் அங்கே பதிவு செய்கின்றார்கள். அருமைக்குரியவர்களே, ஈமான் எவ்வளவு வலிமையானது, ஈமான் எவ்வளவு பலமானது, அந்த கலிமத்து தௌஹீது உள்ளத்தில் எப்படி ஊடுருவியது என்பதை நாம் காண்கின்றோம்.
இப்படி முனாஃபிக்குகளுக்கே இப்படி ஒரு சில நாட்கள் மட்டுமே சொன்னவருக்கு ஒரு நிலை, இன்னும் கடுகளவு ஈமானை வைத்து கொண்டிருப்பவருக்கு ஒரு நிலை, இன்னும் அவர் ஏதேனும் தன் வார்த்தைகளில் ஈமானை வெளிப்படுத்தினால் அவருக்குரிய மரியாதை, இப்படி ஈமான் எங்குமே விட்டு கொடுக்கப்படவில்லை என்பதுதான் இங்கே நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். இதில் நாம் தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், அல்லாஹும் ரசூலும் ஒருவர் இப்படி சிறிதளவு ஈமானை கொண்டு வந்தால் கூட அவரை ஏற்றுக்கொண்டிருக்கும் போது நம் சமூகம் இவர் ஷியா, இவர் சன்னி, இவர் வஹாபி, இவர் தப்லீகி, இவர் அப்படி இப்படி என்று ஆளுக்கொரு பிரிவை எடுத்து கூறி அவர் வழிகட்டவர் என்று இவர், இவர் வழிகட்டவர் என்று அவர், இப்படி சாடிக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஈமானை பற்றி தர்க்கித்து கொண்டு இப்படி நிற்பது நியாயமா? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட, ரசூலை ஏற்றுக்கொண்ட எல்லோரும் ஒரே உம்மத்து தான். அதில் உள்ளவர்கள் சிற்சிலர் தங்கள் கருத்துக்கேற்ப மாறிப்போனார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் உள்ளது. ஈமான் என்பது அல்லாஹுக்குரியது தானே. நாம் அதை கைப்பிடித்து பார்க்கவோ நாடி பிடித்து பார்க்கவோ சிகிச்சை அளிக்கவோ ஏதேனும் காரணம் இருக்கிறதா? நாம் தவறுகள் நடந்தால்தான் அவர்களை சென்று சந்தித்து நல்ல முறையில் எடுத்துக்கூற அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்க மற்றவர்களை வழிகேடர்கள் என்றோ காஃபிர்கள் என்றோ அல்லது தூற்றும் சொல்லை கொண்டு செய்வதோ மிக கொடியது. அவற்றை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை உணர்த்தவே இந்த நீண்ட ஒரு உரையை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.